செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சேலம் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் மத்திய அரசின் ஜன் சுரக்ஷா திட்டங்கள் வாயிலாக பொதுமக்கள் பயன்பெற்று வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, உலக தாய்ப்பால் வாரத்தையொட்டி கோவை மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் இருங்காட்டுக்கோட்டையில் செயல்படும் காலணி வடிவமைப்பு மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நிறுவனமாக அறிவிக்கப்பட்ட தினம் கொண்டாடப்பட்டது. இதுகுறித்து எமது காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் இருங்காட்டுக்கோட்டையில் செயல்படும் காலணி வடிவமைப்பு மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்திற்கு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நிறுவனமாக அறிவிக்கப்பட்ட தினம் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக தோல் ஏற்றுமதி கவுன்சில் இயக்குனர் செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
HTDA is an institution of national importance, was established in 2017. Actually, its mission extends beyond human resource development and development of footwear and the leather industry. It's not only restricted to HRD and industry development. It aims to bring million smiles. I always strongly believe your knowledge and service to the industry, in turn they employ millions and millions of people throughout India from the backward region and from weaker section of the society. And whatever income or revenue generated or wages given to them, they gainfully utilize the funds for education and health of the next generation. So there is a more socio-economic transformation out of this industry. I don't find any other industry can big socio-economic transformation. That's why I always call this industry is able to bring million smiles. We are employing more than 4.4 million people across India. Shock absorber, protecting against the wear and tear of dynamic life. It maintains balance, posture and prevent injuries. Footwear. The design and development are essential in safeguarding bones and joints of all individuals. For centuries so far, the footwear served only one purpose. It is only protection. It protects from injuries, protects from giving balance from fall, everything. Now its role is getting changed. Accordingly, the scope of our institution also changes from traditional manufacturing. We are becoming a nexus convergence of technologies. Biotechnology meets material sciences. Artificial intelligence meets biomechanics.
மத்திய அரசின் ஜன் சுரக்ஷா திட்டங்கள் வாயிலாக பொதுமக்கள் பயன்பெற்று வருகின்றனர். அரசின் நிதிசார் திட்ட முகாம்கள் வாயிலாக பொதுமக்களின் கணக்குகள் புதுப்பிக்கும் பணியும் புதிய பயனாளிகளை சேர்க்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்கிறார் திருவள்ளுவர். ஏழை எளிய நடுத்தர குடும்பத்தினர் என எந்தவித பேதமும் இன்றி மக்களை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அனைவருக்கும் வங்கி சேவை கிடைக்க செய்யும் ஜன்தன் யோஜனா திட்டம், வெறும் 20 ரூபாயில் விபத்து காப்பீடாக 2 லட்சம் ரூபாய் வழங்கும் பிரதமரின் சுரக்ஷா பீமா யோஜனா திட்டம், பொதுமக்களுக்கும் ஓய்வூதியம் கிடைக்க செய்யும் அடல் ஓய்வூதிய திட்டம் ஆகிய மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்களால் கோடிக்கணக்கான பொதுமக்கள் நாடு முழுவதிலும் பயனடைந்து வருகின்றனர். மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் மக்களுக்கு எளிதாக சென்றடைவதை உறுதி செய்யும் வகையிலும் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக உள்ள வங்கி கணக்குகள், செயல்படாத வங்கி கணக்குகளை புதுப்பிக்கும் விதமாகவும் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் ஜூலை 1ஆம் தேதி முதல் வரும் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை நிதிசார் திட்ட முகாம்களை நடத்த மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தின் முன்னோடி வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி சார்பில் 385 கிராம ஊராட்சிகளிலும் நிதிசார் திட்ட முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கெஜல்நாயக்கன்பட்டி ஊராட்சியில் பாரத ஸ்டேட் வங்கியின் சேலம் மண்டல மேலாளர் பிருத்திவிராஜ் சேதி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணை பொது மேலாளர் பாலானந்த் கலந்து கொண்டு மத்திய அரசின் மக்கள் நலத் திட்டங்கள் குறித்து மகளிர் சுய உதவி குழுவினருக்கு விளக்கமளித்தார். சேலம் மாவட்டத்தில் மத்திய அரசின் நிதிசார் திட்ட முகாம்கள் வாயிலாக 60,000க்கும் மேற்பட்ட புதிய பயனாளிகளை சேர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
385 கிராம பஞ்சாயத்தும் கவர் பண்ணி எல்லா ஒரு வீட்டிலே வந்து இதனுடைய ஒரு முக்கியத்துவத்தை அறிந்து முன் வந்து இந்த ஸ்கீமை வந்து எல்லாரும் வந்து யூஸ் பண்ணணுன்றது தான் எங்களுடைய குறிக்கோள். டார்கெட் வந்து ஆக்சுவலி 66,822 பேர் வந்து பெனிஃபிஷரி டார்கெட்ஸ். இது வந்து பிஎம் ஜேஜேபிஒய்ல, பிஎம்எஸ்பில வந்து 43,376 பேர் டோட்டல் பெனிஃபிஷரி. எங்க பிரான்ச்ல வந்து 29 பிரான்ச் வந்து இதுல வந்து பங்கேற்குது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால இருந்து.
நிதிசார் திட்ட முகாம் வாயிலாக மத்திய அரசின் விபத்து காப்பீட்டு திட்டம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மகளிர் சுய உதவி குழுவில் இடம்பெற்றுள்ள அனைவரையும் 100% பிரதமரின் சுரக்ஷா பீமா யோஜனா திட்டத்தில் உறுப்பினர்களாக சேர்க்க உள்ளதாக கூறுகிறார் திருமதி கோமதி.
அக்கௌண்ட் ரன்னிங்ல இல்லாதவங்க எல்லாத்தையும் திருப்பி ரன்னிங் பண்ண வைக்கவும், அடல் பென்ஷன் யோஜனா 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு திருப்பி பென்ஷன் ஸ்கீம் போட வைக்கிறதுக்கும், இதுல பிஎம்ஜேஜேஒய் எஸ்பிஒய்ல ரினிவல் பண்ணாம இருக்கவங்கள ரினிவல் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இதை நாங்க பயன்படுத்திக்கிறோம்.
உலக தாய்ப்பால் வாரம் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் கடைபிடிக்கப்படுகிறது. இது தொடர்பாக கோவை மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
பச்சிளம் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை அளிக்கும் தாய்ப்பால் மற்றும் தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உலக தாய்ப்பால் வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. தாய்ப்பால் குழந்தைகளை நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மேலும் செரிமானத்துக்கு எளிதானது என்பதால் பச்சிளம் குழந்தையின் குடலுக்கு ஏற்றதாகவும் உடல் எடையை சீராக பராமரிக்கவும் மூளை வளர்ச்சிக்கும் உதவுகிறது.
கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இயங்கி வரும் தாய்ப்பால் வங்கியின் மூலம் குறை மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கும் எடை குறைவான குழந்தைகளுக்கும் தாய்ப்பால் வழங்கப்படுகிறது. மாதந்தோறும் சுமார் 200 லிட்டர் தாய்ப்பால் தாய்மார்களிடமிருந்து பெறப்பட்டு 4 மாவட்டங்களைச் சேர்ந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு இங்கு வழங்கப்படுவதாக தெரிவிக்கிறார் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் பச்சிளம் குழந்தைகள் சிகிச்சை பிரிவு மருத்துவர் செந்தில்குமார்.
4 மாவட்டத்திலிருந்து பிறக்கிற குறமாச குழந்தைகள் நம்ம அரசு மருத்துவமனைக்கு தான் வர்றாங்க வைத்தியத்துக்கு. எந்த ஒரு நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா எங்கள் பச்சிளம் குழந்தைங்க பிரிவில் 100 பாப்பாவாவது, அதில் 60 பாப்பா ஒரு 1.5 கிலோ கம்மியாக குறமாச குழந்தைங்களா மருத்துவ தேவைகளுக்கோசரம் இங்கே அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி பாப்பாவோட தாய்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை ஈண்டெடுத்த தாய் வேற எங்கேயோ இருப்பாங்க. அவங்க வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சு வர 3 நாள் ஆகும். இந்த எடை குறைவான பேபிகளை நாங்கள் பட்னியாவோ வேற பால் கொடுக்காம இல்லை வெறும் நரம்பு வழியாக குளுக்கோஸ் மட்டும் போடாமல் அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நாங்கள் தாய்ப்பாலையே எங்கள் தாய்ப்பால் வங்கியிலேருந்து கொடுக்குறோம். இப்படி நாங்கள் கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா குடல் அழுகி போகக்கூடிய நிலைமை, நெக்ரோடைசிங் என்ட்ரோகோலைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த 1.5 கிலோ கீழே இருக்க ப்ரீமெச்சூர் பேபிஸ்க்கெல்லாம் வரும். 1% கம்மியாக தான் அதோட இன்சூரன்ஸ் இருக்குது. அப்படின்னா அது இல்லவே இல்லை எங்களுடைய சென்டரில். அதுக்கு காரணம் எங்ககிட்ட பேக் போனாக இருக்கிற எங்களோட இந்த தாய்ப்பால் வங்கி தான். மாதத்துக்கு ஒரு 150 லிட்டர்ஸ் அப்படிங்கிறதுனால 20,000 லிட்டர் வருஷத்துக்கு இங்கே சேகரித்து இது பண்ணுறோம். அதில் ஒரு 1000 லிட்டர் அளவுக்கு சில தாய்ப்பால் எடுத்துட்டு வர்றப்போ நாங்கள் எல்லாமே கிருமி நீக்கம் செய்யப்பட்டு திரும்பவும் ஒரு கல்ச்சர் டெஸ்ட் எடுத்து பார்த்து எல்லாம் பார்த்து தான் எங்கள் குழந்தைக்கு கொடுக்குறோம். அப்படி கொடுக்குறப்போ சில பாலில் வைரலோ பாக்டீரியோ ஃபங்கல் க்ரோத் இருந்ததுன்னா அதை டிஸ்கார்ட் பண்ணிடுறோம். 20,000 லிட்டர்னா ஒரு 500 to 1000 litre அளவுக்கு டிஸ்கார்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கலாம். தாய்ப்பால் ஊட்டு வாரத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் வேண்டி கேட்டுக்குவேன்னா, எந்த தாய்மார்கள் உங்கள் குழந்தைக்கு மிஞ்சின ஒரு சொட்டு பாலாக இருந்தாலும் சரி, ஜிஹெச்கே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தாராளமாக வந்து உங்களோட தாய்ப்பாலை எங்களுக்கு டொனேட் பண்ணலாம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். புதுதில்லியில் மத்திய அரசு அலுவலர்களுக்கான கர்த்தவ்ய பவனை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று திறந்து வைத்து மரக்கன்று ஒன்றையும் நட்டு வைத்தார். இந்த கர்த்தவ்ய பவன் சுற்றுச்சூழல் பாதுகாப்புடன் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் இந்த நிலைப்பாட்டில் அரசு உறுதியுடன் உள்ளதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். முன்னாள் மத்திய அமைச்சர் சுஷ்மா சுவராஜின் நினைவு தினத்தையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள செய்தியில், தமது வாழ்நாள் முழுவதையும் மக்கள் நலனை முன்னிறுத்தி நாட்டிற்காக சேவை செய்தவர் என்றும் வெளிநாடு வாழ் இந்தியர்களின் நலனுக்காக செயல்பட்டவர் என்றும் புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். பிலிப்பைன்ஸ் அதிபர் திரு ஃபெர்டினண்ட் மார்க்கோஸ் ஜூனியர் மற்றும் அந்நாட்டு முன்னணி வணிக பிரதிநிதிகளுடன் மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் பேச்சு நடத்தினார். இருதரப்பு வர்த்தகம், முதலீடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு குறித்து அப்போது விவாதிக்கப்பட்டதாக திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். நாட்டு மக்களின் அன்றாட வாழ்க்கை பயன்பாட்டில் கைத்தறியை இடம்பெறச் செய்யும் நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டுள்ளதாக மத்திய ஜவுளித்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கெரிட்டா கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.